வணக்கம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடுவுல மறுபடியும் பதட்டம் அதிகரிச்சிருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பக்கம் ஈரானுக்கு வார்னிங் மேல வார்னிங் கொடுக்கறாரு, இன்னொரு பக்கம் வாங்க பேசலாம்னு கூப்பிடுறாரு. அதுக்கு ஈரான் கொடுத்த பதிலும் ரொம்பவே ஷார்ப்பா இருக்கு.
நீங்க கவனிச்சீங்கன்னா இதுல வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப கணக்கு போட்டு பேசப்பட்டிருக்கு.
சரி, அப்போ முதல்ல ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு ஆரம்பிக்கலாம். அவர் ஒரு பக்கம் பேசலாம் வாங்கன்னு சொல்றாரு, ஆனா அந்த அழைப்போடவே ஒரு மிரட்டலும் வருது.
ஆமா.
Operation Midnight Hammer அன்னு ஒரு பழைய தாக்குதலை ஞாபகப்படுத்துறாரு. கேட்கவே ஏதோ ஒரு சினிமா பேரு மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, அந்த பேரு ஒரு உளவியல் அழுத்தத்தை கொடுக்கணும்னு தான் வைக்கிறது. ஆனா ட்ரம்ப் வந்து வெறும் வார்த்தையோட நிறுத்தல.
ஓ,
அந்த ஆர்டிக்கல் படி ஒரு பெரிய அர்மாடா, அதாவது ஒரு மாபெரும் கடற்படையே ஈரான் பக்கம் போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, அதுக்கு தலைமை தாங்கிறது ஏப்ரஹாம் லிங்கன் ஏர்கிராஃப்ட் கேரியர்.
ஓ, ஏப்ரஹாம் லிங்கன், அது ஒரு பெரிய சிம்பிள் இல்லையா?
மிக முக்கியமான சிம்பிள். அது வெறும் ஒரு கப்பல் இல்ல, அது ஒரு மிதக்கும் நகரம், ஒரு விமானப்படை தளம்னே சொல்லலாம். அத ஒரு இடத்துக்கு அனுப்புறதுங்கிறது பேச்சுவார்த்தை மேஜையில ஒரு லோட் பண்ணின துப்பாக்கிய வைக்கிறதுக்கு சமம்.
அவரோட ட்ரூத் சோஷியல் பக்கத்துல கூட தேவைப்பட்டா வேகமாவும் வன்மையாவும் இலக்கு அடைய இந்த கடற்படை ரெடியா இருக்குன்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்கார். இது ஒரு மாதிரி ஒரு கையில துப்பாக்கிய காட்டிட்டு இன்னொரு கையால கைகுலுக்க கூப்பிடுற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. இத நாம கோர்சிவ் டிப்ளோமசின்னு சொல்லுவோம். அதாவது மிரட்டி பணிய வைக்கிற ராஜதந்திரம். ஆனா இங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அவரோட நிபந்தனை.
என்ன அது?
அவர் ஒரு நியாயமான மற்றும் சமமான ஒப்பந்தம் வேணும்னு சொல்றாரு. அதோட மையப்புள்ளி என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
No nuclear weapons. இது அவர் ஆங்கிலத்துல, அதுவும் கேபிட்டல் லெட்டர்ஸ்ல சொல்றார்.
அது ஏன் அப்படி கேபிட்டல் லெட்டர்ஸ்ல? அதுல ஒரு உள்ளர்த்தம் இருக்கா?
கண்டிப்பா. இது ஈரானுக்கு மட்டும் சொல்ற செய்தி இல்ல. இது அவரோட சொந்த நாட்டு ஆதரவாளர்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் கொடுக்கிற ஒரு நேரடியான சிம்பிளான மெசேஜ். நான் இந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா இருக்கேன், எந்த சமரசத்துக்கும் இடம் இல்ல அப்படின்னு காட்டிக்கிற ஒரு உத்தி அது.
ஓஹோ.
அதோட நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு ஒரு டெட்லைன் வேற வைக்கிறார்.
ஆமா.
இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இது பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை விட சரணடைய சொல்ற மாதிரி தான் இருக்கு.
ஆக ட்ரம்ப் தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டார். இந்த மிரட்டல் துணிக்கு ஈரான் எப்படி பதில் சொன்னாங்க? அவங்க பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிட்டாங்களா?
இல்லவே இல்ல, முற்றிலும் நிராகரிச்சுட்டாங்க.
ஓ,
ஆனா அவங்க நிராகரிச்ச விதம் இருக்கே, அதுதான் இங்க முக்கியம். ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ரொம்ப தெளிவா சொல்லிட்டார்.
என்ன சொன்னார்?
அச்சுறுத்தல் சூழ்நிலையில பேச்சுவார்த்தை சாத்தியமே இல்ல. இது ஒரு நேரடியான உறுதியான பதில். இதுல எந்த குழப்பத்துக்கும் இடம் இல்லை.
இது வந்து அமெரிக்காவை அவமானப்படுத்துற மாதிரி இல்லையா? இல்ல இது ஒரு டிப்ளமேட்டிக் பதிலா?
இதுல ரெண்டுமே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் சர்வதேச சமூகத்துக்கிட்ட பாருங்க, நாங்க அமைதியத்தான் விரும்புறோம், ஆனா கழுத்துல கத்திய வச்சுட்டு பேச முடியாதுன்னு சொல்றாங்க.
சரி,
இது அவங்களுக்கு ஒரு தார்மீக வலுவை கொடுக்கும். இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு நேரடியா ஒரு செய்திய சொல்றாங்க.
என்ன செய்தின்னு?
உங்க மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், எங்களை நீங்க சமமா மதிக்கணும், அப்படி இல்லாம எந்த பேச்சும் கிடையாது அப்படின்னு.
ஆமா, அந்த ஆர்டிக்கல்ல கூட அமெரிக்கா உண்மையிலேயே பேசணும்னு நினைச்சா அவங்களோட அதீத கோரிக்கைகளையும் நியாயமற்ற பிரச்சனைகளையும் முதல்ல கைவிடணும்னு அவர் சொன்னதா இருக்கு.
கரெக்ட். அந்த நியாயமற்ற பிரச்சனைகள்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ எதை சொல்றாரு?
அதாவது ஈரான் பார்வையில அவங்க அணுசக்தி திட்டம், அவங்களோட பிராந்திய செல்வாக்கு, ஏவுகணை திட்டம், இதெல்லாம் அவங்களோட இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதுல அமெரிக்கா தலையிடுறதை தான் நியாயமற்ற பிரச்சனைகள்னு சொல்றாங்க.
புரியுது.
கடைசியா ஈரான் பேச்சுவார்த்தையை நாடவில்லைன்னு அவர் அடிச்சு சொல்றது அவங்க இந்த பிரஷருக்கு பணிய தயாரா இல்லைங்கிறத காட்டுது.
சரி, இப்ப நிலைமை ரொம்பவே சிக்கலா இருக்கு. அமெரிக்கா அழுத்தம் கொடுக்குது, ஈரான் வழிஞ்சு கொடுக்க மறுக்குது. இந்த ரெண்டு பெரிய சக்திகள் மோதும்போது சுத்தி இருக்கிற மற்ற நாடுகளோட நிலப்பாடு என்ன?
ஆமா, இதுதான் இந்த முழு பிரச்சனையோட மிக முக்கியமான ஒரு காம்ப்ளெக்ஸான பகுதி. ஈரானோட புரட்சிகர காவல் படை, அதாவது IRGC, தன்னோட அண்டை நாடுகளுக்கு ஒரு நேரடியான எச்சரிக்கை விடுத்திருக்கு.
என்னென்ன?
ஈரானுக்கு எதிரா உங்க நிலத்தையோ வான்வெளியையோ கடல் பகுதியையோ அமெரிக்கா பயன்படுத்த அனுமதிச்சா நீங்களும் எங்களுக்கு எதிரிகள்தான் அப்படின்னு.
இது ரொம்ப நேரடியான ஒரு வார்னிங்.
ஆமா, நீங்க யார பக்கம்னு முடிவு பண்ணுங்கன்னு கேக்குறாங்க.
ஆனா இதுல தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு.
சொல்லுங்க.
ஈரானோட பரம எதிரின்னு பல வருஷமா சொல்லப்பட்டு வர்ற சவுதி அரேபியா ஒரு அறிக்கை விடுத்திருக்கு.
ஆமா,
ஈரான் மேல தாக்குதல் நடத்த எங்க நிலத்தையோ வான்வெளியையோ பயன்படுத்த அமெரிக்காவுக்கு அனுமதிக்க மாட்டோம்னு அதிகாரப்பூர்வமாவே சொல்லியிருக்காங்க. இது பலருக்கும் ஆச்சரியமா இருக்குமே.
இதுதான் இப்போதைய மத்திய கிழக்கோட புதிய யதார்த்தம். இது ஒரு மிகப்பெரிய அரசியல் நகர்வு.
இதுக்கு பின்னால என்ன கணக்கு இருக்கு?
இதுக்குள்ள பல காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் நேரடி பாதிப்பு. ஒருவேளை அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்துனா ஈரானோட முதல் பதிலடி எங்க இருக்கும்?
சவுதி அரேபியா மேலதான், அவங்களோட எண்ணெய் வயல்கள் மேல.
கரெக்டா சொன்னீங்க. அந்த பிராந்தியமே பற்றி எரியும். அப்படி ஒரு போற சவுதி அரேபியா விரும்பல. அவங்களால அதை தாங்க முடியாது.
அப்போ இது ஈரானோட சமாதானம் பண்ணிக்கிற முயற்சி இல்ல, தங்களை தற்காத்துக் கொள்கிற ஒரு செயல்பாடு.
அது ஒரு பகுதிதான். ஆனா இதை விட ஆழமான காரணம் ஒன்னு இருக்கு.
என்ன அது?
இது மத்திய கிழக்குல அமெரிக்காவின் நம்பகத்தன்மை மேல அவங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தையும் காட்டுது.
ஓ, அப்படியா?
அவங்க மனசுல ஒரு யதார்த்தமான புரிதல் வந்திருக்கு. அமெரிக்கா சண்டைய ஆரம்பிச்சுட்டு போயிடும், ஆனா விளைவுங்களை சந்திக்க போறது நாங்க தான்.
சரிதான். அமெரிக்கா ஆயிரக்கணக்கான மைல்கள் தள்ளி பாதுகாப்பா இருக்கும்.
ஆமா, ஆனா சவுதி அரேபியா ஈரானோட அடுத்த வீட்டுக்காரங்க. அதனால இந்த சண்டையில தங்களை ஒரு கருவியா பயன்படுத்திக்க அவங்க விரும்பல.
இது அமெரிக்கா சவுதி உறவுல ஒரு பெரிய விரிசலை காட்டுற மாதிரி இல்லையா?
நிச்சயமா இது ஒரு பெரிய மாற்றத்தோட அறிகுறி. மத்திய கிழக்கு நாடுகள், குறிப்பா சவுதி, UAE போன்ற நாடுகள் இப்ப அமெரிக்காவை மட்டும் சார்ந்தில்லாம தங்களோட வெளியுறவு கொள்கைகளை சுதந்திரமா வகுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சீனா, ரஷ்யான்னு மற்ற சக்திகளோடும் உறவை மேம்படுத்துறாங்க. எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில வைக்க கூடாதுங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க.
அப்போ சவுதியோட இந்த அறிக்கை இந்த சண்டையில எங்களை இழுக்காதீங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. இது உங்களுக்கும் ஈரானுக்கும் உள்ள பிரச்சனை, எங்களை இதுல விடாதீங்கன்னு சொல்றதுதான் அதோட அர்த்தம்.
ஆக ஒரு பக்கம் ட்ரம்ப் இராணுவ பலம், கடுமையான நிபந்தனைகள்னு ஒரு கிளாசிக் ட்ரம்ப் ஸ்டைல் ஆட்டத்தை ஆடுறார்.
இன்னொரு பக்கம் ஈரான் அந்த மிரட்டல்களுக்கு பணியாம சுயமரியாதையையும் இறையாண்மையையும் முன்னிறுத்தி ரொம்ப உறுதியா நிக்குது. இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல சவுதி அரேபியா போன்ற பிராந்திய சக்திகள் தங்களோட சொந்த நலன்களை பாதுகாத்துக்க ரொம்ப கவனமா காய்களை நகர்த்துறாங்க.
ஆமா, இது ஒரு செஸ் விளையாட்டு மாதிரி இருக்கு. ஒவ்வொரு நகர்வுக்கும் பல அர்த்தங்கள் இருக்கு. இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த கட்டுரையில ட்ரம்ப் வெனிசுலாவுக்கு எதிராகவும் இதே மாதிரி ஒரு அர்மாடா கடற்படையை அனுப்பியதா ஒரு குறிப்பு இருக்கு. இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளும் ஏர்கிராஃப்ட் கேரியர்களை அனுப்புறதும் நிஜமான போருக்கான தயாரிப்புகளா, இல்ல பேச்சுவார்த்தையில தங்களுக்கு சாதகமான ஒரு நிலையை உருவாக்குறதுக்கான ஒரு பிரம்மாண்டமான அரசியல் நாடகமா?
இந்த ரெண்டுக்கும் உள்ள கோடு ரொம்ப மெலிசானது இல்லையா?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.